கம்பன் ராமாயணத்துக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? அவர் தானே ஆத்தர், அவர் தான் ஆசிரியர். அவர் வச்ச பேர் என்ன தெரியுமா? ராம அவதாரம். ஆனா நம்ம சொல்ற பேரு கம்ப ராமாயணம். திருமலை நாயக்கர் வந்து மதுரையில ஆண்டாள் கோவில்ல மணி அடிச்சதை ஒவ்வொரு மண்டபமா மணி அடிப்பாங்க. அங்க பூஜை நடந்துருச்சுன்னா அந்த சத்தத்தை கேட்டு சாப்பிட போவாராம். இந்த பக்கம் வீரபாண்டிய கட்டபொம்மன் திருச்செந்தூர்ல அந்த முரசு சத்தம் கேட்குமா, அது ஒவ்வொரு கல் மண்டபத்திலையும் முரசு அடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவர் சாப்பிடுவார் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கிறது. அப்ப இந்த மணி தின முரசுல என்ன அர்த்தம்னா, ஒரு செய்திகளை வேகமா கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்றால் இந்த பெயரை வச்சா கரெக்டா இருக்கும். தினமணி, தினமுரசு, தினத்தந்தி. ஸ்ரீ வல்லபாண்டியன் அப்படிங்கிறவர் தன் குடும்பத்தோடு அங்க இருக்கிறாரு. இப்ப எதிரிகள் பக்கத்தில் வந்துட்டாங்க போலன்னு பதட்டமாகி தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பாதுகாப்பா அனுப்பிட்டு தன்னுடைய உடைவாளை எடுத்து தானே தான் கழுத்தை அறுத்து பாறையில வச்சு அப்படியே விழுந்துட்டார். அவர் உடல் விழுந்த இடம் முண்டன்துறை, அவர் கழுத்தை அறுத்த இடம் அடுக்குப்பாறை. வேட்டையாடினவங்க தான் பொருள் சொந்தம். ஆனால் சித்தார்த்தனாக இருந்த புத்தர் தான் சொல்லுகிறார், வேட்டையாடியவனுக்கு பொருள் சொந்தமல்ல, அந்த பொருளை எவன் காப்பாற்றி உயிர் கொடுக்கிறானோ அவனுக்கு தான் அது சொந்தம் என்று அப்பமே அவர் பேசியவர். புத்தர் அப்படின்னா ஒளி நிறைந்தவர்னு அர்த்தம். புத்தர் கடைசியாக சொன்ன உபதேசம் அப்போ தீபோ பவ, உனக்கு நீயே விளக்காக மாறு என்று புத்தர் தன்னுடைய நம் அக இருளை அகற்றுவதற்கு ஒரு சின்ன மெழுகுவர்த்தியை ஏற்றி வைப்பதுதான் நம் வாழ்க்கை வெளிச்சமாக மாறுவதற்கு அடித்தளமாக இருக்கும் என்று புத்தர் தன்னுடைய கடைசி காலத்திலும் சொல்லியிருக்கிறார். சேக்கிழார் அவருடைய அந்த அறுபத்தி மூணு நாயன்மார் பற்றிய வரலாற்றுக்கு அவர் வச்ச பேரு திரு தொண்டர் புராணம். தொண்டர்களுடைய பெருமையை பேசுவதால் அது திருத்தொண்டர் புராணம். ஆனா நம்ம எல்லாம் பார்த்தோம், ஏ கடவுளை விட தொண்டர் தாயா பெருசு, வை பேரு பெரிய புராணம். பாரதி அப்படின்னா நமக்கு யார தெரியும்? மகாகவி பாரதி தான். அந்த பேர் அவருடைய பேர் மட்டும்தானா? ஒரே நாளில் தான் சோமசுந்தர பாரதிக்கும் அந்த பேர் கொடுத்தாங்க. இவர் சுப்பிரமணிய பாரதி, அவர் சோமசுந்தர பாரதி. ஒரே நாள் தான் ரெண்டு பேருக்கும் பாரதி பட்டம் கிடைத்தது. சிபிஐ, சுங்கம், காவல்துறை, நீதிபதி இவர்களிடமிருந்து அழைப்பு வந்தால் அவர்கள் சைபர் குற்றவாளிகளாக இருக்கலாம். யாரு? காவல்துறை, சிபிஐ, நீதிபதி இருந்து போன் நம்மளுக்கு வந்தா அவங்க சைபர் குற்றவாளிகளா இருப்பாங்களாம். இவங்கெல்லாம் சைபர் குற்றவாளிகிட்ட நம்ம மாட்டினா இவங்ககிட்ட எல்லாம் போய் சொல்லுவோம். ஆனா குற்றவாளிகள் இப்ப யார் வடிவத்துல வர ஆரம்பிச்சிட்டாங்க? சிபிஐ, காவல்துறை, நீதிபதி பேர்ல எல்லாம் சைபர் குற்றவாளி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஊடகம் எடுத்துக்கோங்களேன், நம்ம பத்திரிகைகள்லாம் வந்த புதுசுல அதோடைய பேரெல்லாம் பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். தினமணி என்னன்னா மணி, மணி சத்தம் கேட்டுதான் அன்னைக்கு வந்து கருத்து பரிமாற்றம், செய்திகள் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது. அங்க திருமலை நாயக்கர் வந்து மதுரையில ஆண்டாள் கோவில்ல மணி அடிச்சதை ஒவ்வொரு மண்டபமா மணி அடிப்பாங்க. அங்க பூஜை நடந்துருச்சுன்னா அந்த சத்தத்தை கேட்டு சாப்பிட போவாராம். இந்த பக்கம் வீரபாண்டிய கட்டபொம்மன் திருச்செந்தூர்ல அந்த முரசு சத்தம் கேட்குமா, அது ஒவ்வொரு கல் மண்டபத்திலையும் முரசு அடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவர் சாப்பிடுவார் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கிறது. அப்ப இந்த மணி தின முரசுல என்ன அர்த்தம்னா, ஒரு செய்திகளை வேகமா கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்றால் இந்த பெயரை வச்சா கரெக்டா இருக்கும். தினமணி, தினமுரசு, தினத்தந்தி. ஒரு கம்யூனிகேஷனை வேகமா கொண்டு வந்து தர்றாங்க இல்லையா, முந்தி தருவதால் அது தினத்தந்தி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பேருக்கு முன்னாடியும் ஏதோ ஒரு கதை உள்ளாடி கொண்டே இருக்கிறது. அதுல இந்த முரசுன்னு ஒண்ணு எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. எங்க குற்றாலம்லாம் தாண்டி பாபநாசம்லாம் வந்திருக்கிறீங்களா? பாவத்தை தொலைக்கிற இடம் பாபநாசம். அந்த ஏரியால அடுக்குப்பாறைன்னு ஒரு இடம் இருக்கும். அது மாதிரி முண்டந்துறைன்னு ஒண்ணு இருக்கும், புலிகள் காப்பகம் இருக்குது. என்னடா இப்படி எல்லாம் வித்தியாசமா பேர் இருக்குன்னு ஏதோ ஒரு புத்தகத்துல தற்செயலா நான் படிச்சது ஞாபகம் வருது. அப்ப வந்து இஸ்லாமியர், தெலுங்கு எல்லாருடைய படையெடுப்பும் வரும்போது பாண்டிய மன்னர்களுடைய வலுவும் பலமும் குறைஞ்சுக்கிட்டே வருது. அப்ப கடைசியா மிஞ்சி இருந்த பாண்டியர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் வந்துட்டாங்க. மதுரையிலிருந்து தென்காசி குற்றாலம் அந்த பக்கத்துல மலைகளுக்கு மேல கோட்டை கட்டி தன் குடும்பத்தை எப்படியோ பாதுகாத்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஸ்ரீ வல்லபாண்டியன் அப்படிங்கிறவர் தன் குடும்பத்தோட அங்க இருக்கிறாரு. எதிரிகளுடைய நடமாட்டத்தை தெரிந்து கொள்வதற்காக அங்கங்க முரசு வச்சிருக்கிறார். எதிரி யாராவது வந்தா இதை அடிங்க, நான் சத்தம் கேட்டு எப்படியாவது என் குடும்பத்தை காப்பாத்திடுறேன்னு ஒவ்வொரு வீரனை நிப்பாட்டி இருக்கிறார். ஒரு இரவு நேரம் ஏதோ ஒரு வீரன் தூங்கிட்டான். ஒரு சின்ன கல்லு உருண்டு ஓடி வந்து அந்த முரசுல டம்மு டம்முன்னு விழுந்துட்டு போயிடுச்சு. உடனே இவர் பதட்டம் ஆயிட்டார். இப்ப எதிரிகள் பக்கத்தில் வந்துட்டாங்க போலன்னு பதட்டமாகி தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பாதுகாப்பா அனுப்பிட்டு தன்னுடைய உடைவாளை எடுத்து தானே தான் கழுத்தை அறுத்து பாறையில வச்சு அப்படியே விழுந்துட்டார். அவர் உடல் விழுந்த இடம் முண்டன்துறை, அவர் கழுத்தை அறுத்த இடம் அடுக்குப்பாறை. அடுக்குப்பாறை தான் இன்னைக்கு அடுக்குப்பாறை என்று மாறி இருக்கிறதுன்னு நான் படிச்சேன். இப்ப பெயரில் என்ன இல்லை? பெயரில் ஒரு வம்சத்தின் துயரம் ஒளிந்திருக்கிறது. அந்த பெயரை வச்சுதானே நம்ம இதை கண்டுபிடிக்கிறோம். அந்த பெயரே அதற்கு இல்லைன்னா இந்த துயரமான சம்பவங்களை எல்லாம் நாம் அறிந்து கொள்ளவே முடியாது இல்லையா? இந்த உலகத்துக்கே ஞானத்தை கொடுத்து இந்தியாவிலிருந்து போன புத்தர், அவருக்கு ஒரிஜினல் பேரு சித்தார்த்தன். சித்தார்த்தன் அழகு அப்படின்னா நாம என்ன நினைப்போம், வெள்ளையா இருக்கிறது, ஒரு ஈர்ப்பு கொடுப்பது அப்படின்னு. ஆனா அவர் அழகு என்பது அழகற்றவற்றின் தொகுப்பு அப்படின்னு சொல்றார். அவர் சித்தார்த்தனா இருக்கும்போது அவருடைய அத்தை பையன் தேவதத்தன் அவனுக்கு பேர், ஒரு அன்னப்பறவையை அம்பால வீழ்த்திடுறான். அது உயிருக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கு. புத்தர் அதை எடுத்து கட்டு போட்டு காயத்தை சரி பண்ணி கையில வச்சிருக்கிறார். இவன் போய் கேட்கிறான், அம்பால அடிச்சது நான் தான், வேட்டையாடினவங்க தான் பொருள் சொந்தம். ஆனால் சித்தார்த்தனாக இருந்த புத்தர் தான் சொல்லுகிறார், வேட்டையாடியவனுக்கு பொருள் சொந்தமல்ல, அந்த பொருளை எவன் காப்பாற்றி உயிர் கொடுக்கிறானோ அவனுக்கு தான் அது சொந்தம் என்று அப்பமே அவர் பேசியவர். அப்புறம் புத்தரா மாறுகிறார். புத்தர் அப்படின்னா ஒளி நிறைந்தவர்னு அர்த்தம். ஒளி நிறைந்தவர், தீபத்தை போன்றவர்னு அர்த்தம். அவர் தன்னுடைய கடைசி காலத்தில் மரணப்படுக்கையில் இருக்கிறார். அவரை சுத்தி அவருடைய சீடர்கள் இருக்கிறாங்க. அவர் கூடவே இருந்த ஆனந்தன் அப்படி கண்ணு கலங்கி அவரை பிடிச்சுக்கிட்டே அழுகிறார். நீங்க தான் எங்களுக்கு ஒளியாக இருந்தீர்கள், நீங்கள் தான் எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். நீங்களே போயிட்டா நாங்க இருட்டுக்கு மாட்டிடுவோமே, எங்க வாழ்க்கையே இருளடைஞ்சு போகுமே ஏங்கி ஏங்கி அழுகிறார். புத்தர் கடைசியாக சொன்ன உபதேசம் அப்போ தீபோ பவ, உனக்கு நீயே விளக்காக மாறு என்று புத்தர் தன்னுடைய கடைசி உபதேசமாக சொன்னார் என்றால், நம்ம வாழ்க்கையில இன்னொருவர் வந்து வெளிச்சம் தருவார், இன்னொருவர் சுடரேற்றி வைப்பார் என்று காத்திருப்பதை விட நம் அக இருளை அகற்றுவதற்கு ஒரு சின்ன மெழுகுவர்த்தியை ஏற்றி வைப்பதுதான் நம் வாழ்க்கை வெளிச்சமாக மாறுவதற்கு அடித்தளமாக இருக்கும் என்று புத்தர் தன்னுடைய கடைசி காலத்திலும் சொல்லியிருக்கிறார். நம்ம சமய நூல்கள் காப்பியத்தை கூட எடுத்துக்கோங்களேன். கம்பன் பத்தி ஐயா நிறைய சொன்னார். கம்பனின் அம்பரா துணி அப்படின்னு அந்த புத்தகம் சூப்பரான புத்தகம். நாங்க கம்பன் கழகத்துல ஏதாவது தலைப்பு கொடுத்தா முத அவருடைய புத்தகம் தான் எடுப்போம். ஏன்னா அவருடைய சிந்தனை ரொம்ப வித்தியாசமா இருக்கும். கம்பன் ராமாயணத்துக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? அவர் தானே ஆத்தர், அவர் தான் ஆசிரியர். அவர் வச்ச பேர் என்ன தெரியுமா? ராம அவதாரம். ஆனா நம்ம சொல்ற பேரு கம்ப ராமாயணம். இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? நீ வேணா ராமனை பெருசா நினைக்கலாம், எங்களுக்கு ராமனை விட கம்பன் என்கின்ற படைப்பாளி தான் பெரிது என்று மக்கள் வச்ச பேரு கம்பராமாயணம், அவர் வச்ச பேரு ராம அவதாரம். எவ்வளவு அழகு பாருங்க. சேக்கிழார் அவருடைய அந்த அறுபத்தி மூணு நாயன்மார் பற்றிய வரலாற்றுக்கு அவர் வச்ச பேரு திரு தொண்டர் புராணம். தொண்டர்களுடைய பெருமையை பேசுவதால் அது திருத்தொண்டர் புராணம். ஆனா நம்ம எல்லாம் பார்த்தோம், ஏ கடவுளை விட தொண்டர் தாயா பெருசு, வை பேரு பெரிய புராணம். சிவனுக்கு புராணமே திருவிளையாடல் புராணம் தான். ஆனா சிவனுடைய தொண்டர்கள் பற்றிய புராணம் தான் எங்களுக்கு பெரிய புராணம். எப்போதுமே தொண்டர்கள் மதிக்கப்பட வேண்டும் என்று அன்றைக்கே சிந்திச்சவங்க நம்முடைய முன்னோர்கள். அதனாலதான் திருத்தொண்டர் புராணம் பெரிய புராணமாக மாறி இருக்கிறது என்றால் இதற்கு பின்னால் எவ்வளவு பெரிய அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் ஒவ்வொரு பேருக்கு பின்னாடி. சிலருக்கு பேர் தாங்க அந்த பேர் நிலைக்கும். இப்ப நீங்க நம்மளுடைய பாரதிக்கு என்ன பேரு? சுப்பிரமணியன் பேர் வச்சிருந்தாங்க. பாரதி அப்படின்னா நமக்கு யார தெரியும்? மகாகவி பாரதி தான். அந்த பேர் அவருடைய பேர் மட்டும்தானா? ஒரே நாளில் தான் சோமசுந்தர பாரதிக்கும் அந்த பேர் கொடுத்தாங்க. இவர் சுப்பிரமணிய பாரதி, அவர் சோமசுந்தர பாரதி. ஒரே நாள் தான் ரெண்டு பேருக்கும் பாரதி பட்டம் கிடைத்தது. ஆனால் கடைசி வரைக்கும் பாரதி என்கின்ற கலைமகளாக நம் இதயத்தில் நீங்காத இடம் பிடித்தவன் சுப்பிரமணியன் தான். அதனால பாரதினா அவர்தான். அப்ப எந்த பேர் யாருக்கு வைத்தாலும் அது மக்களால் காலத்தை கடந்து தொடர்ந்து வந்தால்தான் அது நிலைக்கும் என்பதை எது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்றால் அந்த பெயர் தான் கற்றுக் கொடுக்கிறது. மகாத்மா காந்தி ஒரு மூணு குரங்கு சொல்வார், ஞாபகம் இருக்கா? அந்த குரங்கெல்லாம் மறந்துட்டோம்னு இப்ப நம்ம வாழ்க்கையே குரங்கு மாதிரி தானே போகுது. பஸ்ல டிராவல் பண்ணும் போதெல்லாம் என் நண்பர்கள் சொல்லுவாங்க, பேசாம நம்ம குரங்காவே பிறந்திருக்கலாம், தொங்கிக்கிட்டு வர்றது ஈஸியா இருக்கும்ல, எவ்வளவு கஷ்டமா இருக்குது அப்படின்னு. காந்தி ஒரு மூணு குரங்குகளை பற்றி சொல்வார். அந்த மூணு குரங்கு என்ன சொல்லும்? தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதேன்னு மூணு இதையும் பொத்திட்டு இருக்கும். அந்த குரங்குக்கு என்ன பேருன்னு தெரியுமா உங்களுக்கு? மூணு குரங்குக்குமே பேர் இருக்குது. ஒரு குரங்குக்கு பேரு மிசாரு, கெட்டதை பார்க்காதேன்னு சொல்ற குரங்குக்கு பேரு மிசாரு. இன்னொரு குரங்குக்கு பேரு மிகசாரு, இன்னொரு குரங்குக்கு மசாரு அப்படின்னு பேர். இன்னைக்கு இதே மூணு குரங்க நம்ம ஆளுக ஏஐல மாத்திட்டாங்க. இந்த மூணு குரங்கு இப்ப என்ன சொல்லுது தெரியுமா? மொபைல் போனை கையில வச்சுக்கிட்டு தெரியாத லிங்க் பார்க்காதே, தெரியாத லிங்க பார்க்காதே, தெரியாத அழைப்பை கேட்காதே. இன்னைக்கு யாருக்கு போன் பண்ணாலும் என்ன சொல்லுது? கவனமாக இருங்கள், சிபிஐ, சுங்கம், காவல்துறை, நீதிபதி இவர்களிடமிருந்து அழைப்பு வந்தால் அவர்கள் சைபர் குற்றவாளிகளாக இருக்கலாம். யாரு? காவல்துறை, சிபிஐ, நீதிபதி இருந்து போன் நம்மளுக்கு வந்தா அவங்க சைபர் குற்றவாளிகளா இருப்பாங்க. எப்பேற்பட்ட காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இவங்கெல்லாம் சைபர் குற்றவாளிகிட்ட நம்ம மாட்டினா இவங்ககிட்ட எல்லாம் போய் சொல்லுவோம். ஆனா குற்றவாளிகள் இப்ப யார் வடிவத்துல வர ஆரம்பிச்சிட்டாங்க? சிபிஐ, காவல்துறை, நீதிபதி பேர்ல எல்லாம் சைபர் குற்றவாளி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தெரியாத அழைப்பை கேட்காதே, யாருக்கும் ஓடிபி சொல்லாதே. எங்க பட்டிமன்ற நடுவர் ஒருத்தர் அப்ராணியா பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருந்திருக்கிறாரு. போன் பண்ணி ஐயா அவங்க ஓடிபி சொல்லுங்கன்னு படக்குன்னு பார்த்து சொல்லிட்டாரு. ரெண்டு லட்சம் ரூபாயை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஓடிபி யாருக்கும் சொல்லாதே. இன்றைக்கு இந்த மூணு குரங்கும் இந்த செல்லுக்குள்ள போய் மாட்டிருச்சு. செல்லுனா செல்போன் மட்டுமல்ல, சிறைச்சாலை என்றும் பெயர். இந்த மொபைல் போன் வெறும் செல் அல்ல, நம்மை தீராத அடிமை தலையில் மாட்டி வைக்கிற சிறைச்சாலை என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்குத்தான் செல்லுங்கிற பேர் வச்சாங்க அப்படின்னு கூட நாம அதை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருத்தங்க பேருக்கு பின்னாடி இப்படி ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் எத்தனையோ ஆச்சரியங்கள் இருக்கிறது. நம்முடைய நடிகர் திலகத்துடைய உண்மையான பேரு கணேசன் தான். சிவாஜி கணேசன்கிற பேரை தந்தை பெரியார் தான் சூட்டி இருக்கிறார். இந்த சிவாஜி நாடகத்தில் நடிக்கும் போது எப்ப சிவாஜி மாதிரியே இருக்கிறான் இப்ப அந்த பையன், சிவாஜி கணேசன் அப்படின்னு பெரியார் வச்சிருக்கிறார். பெரியாருக்கு பேரு பெண்களே வச்சிருக்கிறாங்க. ஒரு பெண்கள் மாநாட்டுக்கு பேச வரும்போது தந்தை பெரியார் அப்படின்னு பெண்களே அந்த பேரை கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு பேருக்கு பின்னாடியும் ஒரு ஆச்சரியமான வெளிச்சம் இருக்கிறது. சிவாஜி கணேசன் சாதாரணமான ஆளா? நடிகர் திலகம். இந்த நடிகர் திலகம்ங்கிற பட்டம் யாரும் பெரியார்லாம் அவருக்கு கொடுக்கல. பேசும் படம்னு ஒரு பத்திரிகை வரும், ஒரு சினிமா பத்திரிகை. அதுல ஒரு வாசகர் நடிகர் திலகம்னு அவருக்கு பட்டம் கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பட்டம் அவருக்கு கிடைத்தாலும் கூட ஒரு எளிய வாசகன் கொடுத்த நடிகர் திலகம் பட்டம் தான் இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு பொருந்தி போகிறது. ரெண்டு கால்களால் இருநூத்தி ஐம்பது விதமான நடை நடந்தவர் அவர். எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! வெறும் ரெண்டு கால் தான். நம்ம ஒரே மாதிரி தான் நடப்போம் பார்த்திருக்கீங்களா? ஆனா அவர் இருநூத்தி ஐம்பது நடை நடந்திருக்கார். முதல் மரியாதை படத்துல பாரதி ராஜா கேட்டிருக்காரு, ஐயா இதுவரைக்கும் நீங்க நடந்த நடையே இருக்கக்கூடாது, வித்தியாசமா ஒரு நட நடங்க. நாற்பத்தி ரெண்டு நட நடந்து காமிச்சிருக்காரு. இது வேணுமா இது வேணுமான்னு அவர் குழம்பி போய், ஐயா உங்களுக்கு எது வருமோ நீங்க அதே நடந்துருங்க இருக்காரு, இது எதுக்கு வம்பு அப்படின்னு. இப்ப எவ்வளவு ஒரு ஆழமான திறமை கொண்ட ஒரு கலைஞன் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறான் என்றால் அவருக்கு சிவாஜி கணேசன் பேர். திருவருட்செல்வர் படம் பார்த்திருப்பீங்கல்ல, அப்படியே ஒரு தொண்டு கிழவனா இருப்பார் திருவருட்செல்வனா. அந்த படத்துல எண்பது வயசு கிழவனா நடிப்பார். அவருக்கு வயசு முப்பத்தி ஒன்பது தான் அந்த படம் நடக்கும்போது. அதே வருஷம் தான் திருவருட்செல்வரா அவர் நடிச்ச அதே வருஷம் வந்த படம் தான் ஊட்டி வரை உறவு. நம்ப முடியுதா? ஊட்டி வரை உறவுல வர்ற சிவாஜியும் திருவருட்செல்வன் படத்துல வர்ற சிவாஜியும் ஒரே நேரத்தில் ஒரே நடிகரால் நடிக்கப்பட்டது என்று இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கிட்ட சொன்னா கூட அப்படியே பார்ப்பாங்க, இல்ல இல்ல இதை ஏஐ வச்சு நடிச்சிருக்காங்க அப்படிமா. பிள்ளைகள் நம்பவே மாட்டாங்க. அப்படி திறமைசாலிகள் அன்றைக்கு வாழ்ந்தார்கள். ஒரு பேருக்காக ஒரு மனுஷன் என்னங்க செய்வான்? ஒரு பேர் ஒருத்தனுக்கு பிடிச்சு போச்சு, அவன் என்ன செய்வான்? நகுலன்னு ஒரு எழுத்தாளர் கேரளாவுல இருக்கிறார். இந்த திருவனந்தபுரம் கலெக்டரேட்ல அவர் ஏதோ ஒரு வேலையா போயிருக்கிறார். சுசிலா அப்படின்னு யாரோ கூப்பிட்டு இருக்காங்க. திரும்பி பாக்குறார், ஒரு அம்மா டக்குன்னு போயிடுச்சு. வாமா மின்னல் சொன்ன உடனே சரட்டுன்னு வந்துட்டு சரட்டுன்னு போகும் பாருங்க. அது மாதிரி ஒரு கணம் அந்த பேரும் அந்த உருவமும் ஒரு மனசின் ஆழத்துல போய் உட்கார்ந்துக்கிடுச்சு. அதுக்கப்புறத்துல இருந்து நகுலனுடைய எல்லா படைப்பிலையும் சுசீலா வாழ்ந்து கொண்டே இருக்கிறாள். அந்த சுசீலா கிடைக்காததால் கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்கல அவர். நகுலன் கல்யாணமே பண்ணிக்கல. ஏன்னா அவர் நேசித்த சுசீலாவை அதற்கு பின்னால் அவர் பார்க்கவே இல்லை. சுசீலாவை கிடைக்கவே இல்லை, கல்யாணமே பண்ணிக்கல. இப்படி ஒரு மனசு யாருக்கு இருக்கும்? இலக்கியவாதிகளுக்கும் படைப்பாளிகளுக்கு தான் இருக்கும். அந்த சுசீலா என்கின்ற அந்த ஒற்றை வார்த்தையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கடைசி வரைக்கும் கொண்டு போன ஒரு படைப்பாளி இந்த மண்ணில் இருந்தார் என்றால் அவருக்கு பெயர் நகுலன் என்பதை நாம மறந்துவிடக்கூடாது. அவருடைய எல்லா கவிதையிலும் இருங்க சுசீலா சுசீலான்னு வந்துட்டே இருக்கும். இப்ப ஒரு பேருக்காக ஒரு மனுஷன் எவ்வளவு தூரம் போயிருக்கிறான் பாருங்க, எவ்வளவு ஆச்சரியம். நான் ஒரு ஆறு வருஷம் முன்னாடி ஆப்பிரிக்கா போயிருந்தேன். அங்க ஒரு மகளிர் தினத்துக்கு என்னை பேச கூப்பிட்டு இருந்தாங்க. ஜாம்பியா அப்படின்னு ஒரு நாடு, ஆப்பிரிக்கா கண்டத்துல இருக்கிற ஒரு நாடு. நம்ம தமிழர்கள் ஒரு முன்னூறு நானூறு குடும்பம் வசதியா வாழ்றாங்க. அவங்க அந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்க, போயிருந்தேன். நாங்க ஒரு நாலஞ்சு நாள் இருந்தோம். அப்போ எங்கேயாவது கூட்டு போங்க அப்படின்னா விக்டோரியா ஃபால்ஸுக்கு கூட்டு போறோம். நாங்க நயாகரா ஃபால்ஸை விட பெரிய ஃபால்ஸ், உலகத்தின் மிகப்பெரிய அருவி நயாகரான்னு நம்ம சொல்றோம். ஆனால் உலகத்தின் உண்மையான அருவி மிக பெருசுனா விக்டோரியா ஃபால்ஸ் தானா. ஏன்னா நயாகரா ஃபால்ஸ் கூட கொஞ்சம் செயற்கை அதுல கலந்து இருக்குது. ஆனால் இயற்கையாவே பெரிய அருவி விக்டோரியா ஃபால்ஸ். நாங்க அப்ப அதை பார்த்தே தீரணும் அப்படின்னு நாங்க பெண்களா ஒரு நாலு பேர் கிளம்பி போயிட்டோம். ஒரு சாயந்தர நேரம் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு நாங்க போகும்போது எல்லாருமே வெளியில வந்துட்டாங்க. அவ்வளோ பெரிய தண்ணி அப்படி வந்து கீழே உழுது. ஒரு மைலுக்கு அப்புறம் தான் அந்த அருவி இருக்கு. நாங்க இந்த பக்கம் பாலத்துல நிக்கிறோம். அந்த அருவி ஓடி வந்து கீழே விழுந்து மேல தெரிக்கும்ல, அதுவே வந்து அப்படி வெள்ளம் முங்குன மாதிரி முக்குது. அந்த தண்ணியில நனையும் போது ஏதோ நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச எல்லா பாவத்தையும் கரைச்ச மாதிரி ஒரு மன உணர்வை, ஒரு மன எழுச்சியை அந்த அருவி தருது. உண்மை அருவி தருகிற மாதிரியான ஒரு மன சுத்தத்தை யாருமே தர முடியாது. நீங்க அருவி இருக்கிற இடத்துக்கு போய் பாருங்களேன், குளிச்சுட்டு வர்றவங்க முகத்துல அப்படி ஒரு சாந்தம் இருக்கும். குளிக்க போகும்போது போவாங்க. ஆனா குளிச்சுட்டு வரும்போது பாருங்களேன் அப்படியே சாஃப்டா வருவாங்க. ஏன்னா அந்த அருவி அவர்களுக்குள்ளே அந்த பூர்வ ஜென்ம ஞாபகத்தை கொண்டு வந்து தருமா என்னன்னு தெரியல, ஒரு சாந்தத்தை தரும். எங்களுக்கும் அப்படி ஒரு மன நிம்மதியா இருந்தது. அந்த ஊருக்கு பேரு லிவிங்ஸ்டன், அந்த ஃபால்ஸுக்கு பேரு விக்டோரியா ஃபால்ஸ், அந்த ஊருக்கு பேரு லிவிங்ஸ்டன். அது எந்த நாடு? ஆப்பிரிக்கா நாடு. என் கூட வந்த பொண்ணுகிட்ட தான் கேட்டேன், ஏன் இது என்னங்க பேர் இப்படி இருக்குது, ஆப்பிரிக்கானா ஜாம்பியா மாதிரி தானே பேர் இருக்கணும். அந்த மாகாணத்துக்கு பேர் லுசாக்கா. லுசாக்காங்கிறது மனப்பாடம் ஆகாம லூசாக்கா அப்படின்னு வச்சுக்கிட்டு நான் லுசாக்கான்னு ஞாபகத்துல வச்சுக்கிட்டேன். லூசாக்கா நீ அப்ப லுசாக்கா அப்படின்னு வச்சுக்கணும். அப்ப இந்த பேரெல்லாம் ஆப்பிரிக்கா பேர் மாதிரி தானே இருக்கு, இது மட்டும் ஏன் ஆங்கில பேரா இருக்குதுன்னு கேட்கும் போது அந்த லிவிங்ஸ்டன் ஒருத்தருடைய சிலை அங்க இருக்குது, அவர் பேர்ல தான் அந்த ஊர் இருக்குது. கீழே எழுதியிருக்காங்க, படிச்சு பாக்குறோம். அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே தான் அடிமையா இருந்தோம். ஆப்பிரிக்காக்காரங்களும் தான் அமெரிக்கா இங்கிலாந்துக்காரங்களுக்கு அடிமையா இருந்தாங்க. அப்ப இந்த லிவிங்ஸ்டன்ங்கிறவர் இந்த பக்கம் வர்றார். இவ்வளவு இயற்கையான ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குதேன்னு பாக்குறார். பார்த்துட்டு அந்த நீர்வீழ்ச்சிக்கு பேரு விக்டோரியா மகாராணி பேரை வைக்கிறார். அந்த ஊருக்கு தான் பேரை வைக்கிறார். இந்த பிள்ளைக்கு பேர் வைக்கும் போது சண்டை போட வந்தவர் தான் பேரே நுழைச்சு வைப்பார்னு ஒரு ஜோக் கேட்போம்ல, அது மாதிரி விக்டோரியா ஃபால்ஸுக்கு அந்த அருவிக்கு விக்டோரியா மகாராணி பேரை வச்சுட்டு அந்த ஊருக்கு லிவிங்ஸ்டன் தன்னுடைய பேரையே வச்சுட்டார். நான் அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், அவர் வர்றதுக்கு முன்னாடியும் அந்த அருவி அங்கதானே இருந்தது, நூற்றாண்டு காலமும் அங்கதானே இருந்தது. அப்ப அதுக்கு ஆப்பிரிக்கால ஏதோ ஒரு பேர் இருந்திருக்கும்ல, அந்த ஊருக்கும் ஒரு பேர் இருந்திருக்கும்ல. அந்த மக்கள் பெயரை முக்கியமாக கருதாததால் ஆப்பிரிக்கா மண்ணில் விக்டோரியா அருவியும் ஒரு வெள்ளைக்காரருடைய பெயரும் நுழைந்து விட்டது. அப்ப அவங்களுடைய சொந்த மண்ணின் பெயர் வேற யாருடைய பெயராகவோ மாறி இருக்கிறது என்றால் பெயரில் என்ன இல்லை? பெயரில் தான் நம்முடைய அடையாளம் இருக்கிறது, பெயரில் தான் நம்முடைய வேர் இருக்கிறது, பெயரில் தான் நம்முடைய உயிர் இருக்கிறது. உண்மையா இல்லையா? பெயரை தொலைத்து விடவே கூடாது. இவங்க அந்த பேரை மாத்துறாங்களா விட்டுறக்கூடாது. அது எங்களுடைய பழைய பேரை நம்ம பிடித்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வேற யாராவது ஒருத்தங்க அவங்க பேரை வச்சுட்டு போயிடுவாங்கன்னு நான் அந்த சம்பவத்தை ரொம்ப அதிர்ந்து போய் பார்த்தேன். இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், எல்லாரும் மொபைல்லையும் காமனா இருக்கும் ஒரு பேர். உங்க அம்மாவுக்கு ஒரு பேர் இருக்கும், எங்க அம்மாவுக்கு ஒரு பேர் இருக்கும், உங்க அப்பா பேர் வேறையா இருக்கும், எங்க அப்பா பேர் வேறையா இருக்கும். ஆனா உங்க மொபைல் எடுத்து பாருங்க, உங்க அப்பாவுக்கு என்ன பேரு? அப்பா. என் மொபைல்ல எடுத்து பாருங்க, அப்பா தான். உங்க அம்மாவுக்கு என்ன பேரு உங்க மொபைல்ல? என் மொபைல்ல எங்க அம்மாவுக்கு அம்மா தான் பேர். எப்படிங்க இது? எல்லா அம்மா அப்பாவுக்கும் வேறு வேறு பேர் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக நம்முடைய அம்மா அப்பாவுக்கு ஒரே ஒரு பெயர் தான் அம்மா அப்பா. எவ்வளவு பெரிய அழகான ஒற்றுமை. லாசாரா அந்த மொபைல் போன் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார், உனக்கு வேறு அம்மா எனக்கு வேறு அம்மா அல்ல, எல்லோருக்கும் ஒரே அம்மா தான் அம்மா அப்படின்னு எழுதியிருப்பார். அம்மா அம்மா மாபெரும் விஷயம்தான் அம்மா. உனக்கும் எனக்கும் ஒரே அம்மா தான், வேற வேற அம்மா, தனித்தனி அம்மாக்கள் கிடையாது, ஒரே அம்மா என்பதை அவ்வளவு அழகாக அவர் பதிவு செய்திருப்பார். ஐயாவுடைய சால பரிந்துன்னு ஒரு கதை சொன்னேன்ல, அந்த கதையை படிச்சு பாருங்க. ஒரு ஏழை அம்மா, ஒரு கஷ்டப்படுற அம்மா, கஷ்டப்பட்டு தன்னுடைய பிள்ளையை வளர்த்து அவங்க ஒரு வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய வயதான காலத்தில் அந்த பையன் அவங்க அம்மாவை பார்த்து கொள்ளவே முடியாத அந்த துயரத்தை அவ்வளவு அழகா பதிவு செய்திருப்பார். அதை படிக்கும் போதே நமக்கு ரத்த கண்ணீர் வரும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு அம்மா நாலு பிள்ளைங்களை வளர்த்துறா.
ஆனா நான்கு பிள்ளைகளும் சேர்ந்து ஒரு அம்மாவை வாழ வைக்க முடியாத ஒரு துயரத்தில் தானே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை யார் எடுத்து சொல்ல முடியும்? இலக்கியத்தை தவிர, ஒரு சிறுகதையை தவிர, ஒரு கதையை தவிர வேறால் சொல்ல முடியும்? முபாரக் அப்படின்னு ஒரு சின்ன பையன் கவிதை எழுதுவார், நல்லா எழுதுவார். அவர் ஒரு சம்பவம் அவர் பார்த்ததை எழுதுறார். வீட்டுல மிச்சமாகி போன உணவை அம்மா நாய்க்கு போடுறாங்க. இப்ப நம்மளும் தானே போடுவோம். ஆனா அம்மா அந்த மிச்சமாகி போட்ட உணவை நாய்க்கு போடும்போது அதுல இருக்கிற மிளகா வத்தலை எல்லாம் எடுத்துட்டு போடுறாங்க. அந்த காட்சியில் தெரிந்தது அம்மாவின் தாய்மை அப்படின்னு எழுதுறான். அம்மா நமக்கு மட்டும் தாய் இல்ல, எல்லா உயிருக்கும் தாய். நம்மளாம் சும்மா பிசைஞ்சு வச்சிருவோம். ஆனா அம்மா ஐயோ அந்த குழந்தைக்கு காரும்ல அப்படின்னு நாய்க்கு வைத்தால் கூட அந்த மிளகாய எடுத்துட்டு வைக்கிறாங்கன்னா அதுதாங்க தாய். அம்மா என்பவள் எல்லா உயிர்களுக்கும் அம்மாவாகவே இருக்கிறவள். அதுதான் தாய்மையின் பொதுக்குணம்.